Hello viewers, this video sponsored by SBO School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நாளைக்கு பண்ணலாம், இன்னொரு வாய்ப்பு வரும். இந்த ஒரு வாக்கியம்தான் எத்தனை பேரோட கனவுகளை புதைத்தாச்சு நண்பா. ஆனா உண்மை என்ன தெரியுமா? ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முயற்சி செய்யும் மனிதன்தான் வெற்றியாளர். நாமெல்லாம் வாழ்க்கையில் எதையாவது பெரியது பண்ணணும், உயரணும், வெற்றி அடையணும் என்று நினைக்கிறோம். ஆனா அதுக்காக நாம் எப்போ ஆரம்பிக்கிறோம்? இன்னைக்கு மனசில்ல, நாளைக்கு பார்ப்போம். அந்த நாளைதான் ஒருபோதும் வராத நாளாகி விடுகிறது நண்பா. நீ யோசிச்சுப் பாரு, ஒரு விதை நிலத்தில் போட்டவுடனே மரமா ஆகிடுமா? இல்லை. ஆனா விதை போட்ட நாள்தான் அந்த மரம் பிறந்த நாள். அதே மாதிரி நீ எடுக்கும் இன்றுதான் உன் வெற்றிக்கான முதல் நாள். வெற்றியடைய முயற்சி பண்றவனுக்கு நேரம் காத்திருக்காது. அவன் நேரத்தை உருவாக்கி விடுவான். அதுதான் do it now என்ற மனநிலை. ஒரு நாள் ஒரு மாணவன் தனது ஆசிரியரை கேட்டான், சார், நான் நாளை முதல் படிக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கு சார் சொன்னார், நாளை ஆரம்பிக்கிறவனுக்கு வெற்றி இன்றுக்கு வராது. அந்த மாணவன் அன்றிரவே படிக்க ஆரம்பிச்சான். சில மாதங்களில் அவன்தான் முழு கல்லூரியிலேயே முதல் மாணவனானான். அவன் புரிந்திருந்த ஒரு உண்மை, நாளை என்ற வார்த்தை ஒரு மாயை. வாழ்க்கை நம்மை காத்திருக்காது நண்பா. நீயே நின்று விடுகிறாய் என்றால் காலம் உன்னை தள்ளிவிடும். நீயே ஓட ஆரம்பிச்சா காலம் உனக்கு வழிவிட்டுவிடும். நீ இன்று முயற்சி செய்ய ஆரம்பிச்சா ஒரு மாதம் கழித்து நீயே உன்னை பாராட்டுவாய். ஆனா நீ இன்று தாமதிச்சா ஒரு மாதம் கழித்து நீயே உன்னை குற்றம் சொல்லுவாய். நாளை ஆரம்பிக்கிறேன் என்ற வாக்கியத்தை இன்றி ஒழிக்கணும். இப்போவே ஆரம்பிக்கிறேன். இதுதான் வெற்றியின் சாவி. ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறதே, அந்த நாளை இன்று நீயே உருவாக்கு. முயற்சி பண்ணு, இன்றே பண்ணு.
ஏனென்றால் இன்று செய்பவன் நாளையதை உருவாக்குவான். நண்பா, வாழ்க்கை ஒரு பெரிய போர்க்களம். அதில் வெற்றி பெறுவது தைரியம் கொண்டவனும் உடனே செயலில் இறங்குகிறவனும் தான். அதனால் இன்று ஒரு சிறிய முயற்சி பண்ணு. அது உன் வாழ்க்கையை பெரிய வெற்றிக்குத் தள்ளிவிடும். மறக்காதே, ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என முயற்சி செய்.